வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்? மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு நகை கடை கேள்விப்பட்டிருப்பீங்க. 1993 கேரளாவில் கோழிக்கோடு அப்படிங்கிற இடத்துல அந்த கடை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொடங்கப்படுது. அந்த கடையுடைய ஹெட்டு யாருன்னா அகமது அப்படிங்கிறவர் தான் அந்த கடையுடைய ஹெட்டு. இப்போ 11 நாடுகளில் 350 பிரான்ச்சஸை அந்த கடை வச்சிருக்காங்க. 350 பிரான்ச்சஸ். சமீபத்தில் யூகேல செப்டம்பர் மாதம் யூகேல இந்த கடையுடைய ஒரு பிரான்ச் வந்து தொடங்கப்பட்டிருக்குங்க. அதுக்கு ப்ரொமோஷனுக்காக நிறைய சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கு காசை கொடுத்து ப்ரொமோஷன்ஸ்க்காக கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அதில் ஒரு இன்ஃப்ளூயன்சர் யார் தெரியுமா? அலிஸ்பா காலித் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பேர். பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவங்க, பாகிஸ்தானுடைய சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர். அவங்களுக்கு காசை கொடுத்து யூகே கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கூட்டிகிட்டு போனதில் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்தியாவில் சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் யாரும் இல்லையா? உங்களுக்கு பாகிஸ்தான்ல இருந்து தான் கிடைச்சாங்களா? அதுவும் அந்த அலிஸ்பா காலித் இருக்காங்களே, அவங்க ஆபரேஷன் சிந்தூர் டயத்தில் அவங்க சமூக வலைதளத்தில் என்ன தெரியுமா பதிவு போட்டிருக்காங்க? பாகிஸ்தான் ஜிந்தாபாத் அப்படின்னு பதிவு போட்டிருக்காங்க. I know 60% of my followers are from India and to be honest I don't care anymore. என்னுடைய ஃபாலோவர்ஸில் 60% பேர் இந்தியாவில் இருக்கிறவங்க. இருந்தாலும் எனக்கு அவங்கள பற்றியெல்லாம் கவலையே இல்லை, நான் என் நாட்டு பக்கம் தான் நிற்பேன், பாகிஸ்தான் ஜிந்தாபாத் அப்படின்னு பதிவு போட்டவங்க இந்த அலிஸ்பா காலித்து. அவங்கள கூட்டிட்டு ப்ரொமோஷன்ஸ்க்கு போயிருக்கீங்க. இந்த மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ் உடைய ரெவன்யூ இருக்குல்ல, அதில் மேக்சிமம் இந்தியாவில இருந்து தான் அவங்களுக்கு வருமானம். அப்போ பணம் சம்பாதிக்கிறதுக்கு, துட்டு சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் இந்தியா வேணும், ஆனால் ப்ரொமோஷனுக்கு பாகிஸ்தானை சேர்ந்தவர் வேணுமா? அதுவும் பாகிஸ்தான் ஜிந்தாபாத் அப்படின்னு சொன்ன ஆபரேஷன் சிந்தூர் டயத்தில் சொன்ன அவங்க வேணுமா அப்படின்னு இப்போ சோசியல் மீடியால பல பேர் மலபார் கோல்டன் டைமண்ட்ஸை கிளி கிளின்னு கிழிச்சுட்டு இருக்காங்க. இடையில boycott Malabar golden diamond shop அப்படிங்கிற ஹேஷ்டாக்கும் ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், உத்தரப்பிரதேசம் பக்கத்துல ஆதவ் அர்ஜுனா தலைமறைவு ஒரு கேள்விக்குறி வந்து போட்டிருக்கேன். சோசியல் மீடியால சில பேர் ஆதவ் அர்ஜுனா தலைமறைவாயிட்டாரு அப்படின்னு சில பேர் போஸ்ட் போடுறாங்க. அவர் தலைமறைவெல்லாம் ஆகலை. இந்தியாவுடைய பேஸ்கெட் பால் அசோசியேஷனுடைய ஹெட்டா ஆதவ் அர்ஜுனா இருக்காரு. டேராடூன் இருக்குல்ல, அங்கே sub junior basket ball competition தொடங்க இருக்கு. அதை துவக்கி வைப்பதற்காக அந்த தொடக்க விழாவில் பார்ட்டிசிபேட் பண்றதுக்காக டேராடூன் போயிருக்காரு ஆதவ் அர்ஜுனா. ஏஎன்ஐ செய்தி நிறுவனம் கொஸ்டின் கேட்குறாங்க, கரூர் ஸ்டாம்பேடு குறித்து, டிவிகே உடைய அடுத்த கட்ட நகர்வு குறித்து செய்தியாளர்கள் கேட்குறாங்க. அப்படியே நடந்துக்கிட்டு காதில் ஃபோனை வச்சுக்கிட்டு நின்று பதில் சொல்லலாம்ல. இப்போ வரைக்கும் டிவிகே கிட்ட இருந்து ஒரு ப்ரெஸ் மீட்டு கூட இன்னும் அவங்க வைக்கல.
இப்போ வரைக்கும் டிவிகே கிட்ட இருந்து ஒரு பிரஸ் மீட்டு கூட வைக்கப்படலை. அதை தான் அண்ணாமலை கோபத்தோட சொல்லியிருந்தாரு. அண்ணாமலை போகும்போது செய்தியாளர்கள் இந்த கரூர் ஸ்டாம்பேடு குறித்து டிவிகே பத்தி கேள்வி கேட்டிருக்காங்க. அண்ணாமலை டென்ஷன் ஆயிட்டாரு. சும்மா நொச்சு நொச்சுன்னு எத்தனை வாட்டி தான் இதை பத்தி பேசுறது, பேச வேண்டியதெல்லாம் நான் பேசிட்டேன், ஆனா பேச வேண்டியவர் விஜய், தவெகவினர், அவங்கள தவிர எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த டாபிக்கை, அவங்க கிட்ட போய் கேளுங்க, அவர்கிட்ட போய் கேளுங்க, விஜய் கிட்ட கேளுங்க அப்படின்னு அண்ணாமலை செய்தியாளர் சந்திப்புல கோபம் அடைஞ்சிட்டாரு. கோபம் வராமையா இருக்கும். சம்பந்தம் இல்லாதவங்களாம் இதை பத்தியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. ஆனா சம்பந்தப்பட்டவங்க ஒரு பிரஸ் மீட் கூட இப்போ வரைக்கும் கொடுக்கல. விஜய் ஒரு விளக்க வீடியோ மட்டும் வெளியிட்டுட்டாரு, அதுக்கப்புறம் ஆளே காணோம். விஜயுடைய இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இருக்காங்கல்ல, தவெகவுடைய தலைவர்கள் ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார், சரி இவங்க மேலெல்லாம் வழக்கு பதிவு இருக்கு. ஆதவ் அர்ஜுனா பாத்தீங்க அப்படின்னா கலவரத்தை தூண்டுற மாதிரி பதிவு போட்டுட்டாரு அப்படின்னு அவர் மேல வழக்கு பதிவு, அவர் வந்து பிரஸ் மீட் கொடுக்கல. புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார் எல்லாம் எங்க இருக்காங்கன்னே தெரியல, தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருக்கு, எந்த நேரம் வேணாலும் கைது செய்யப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. முன்ஜாமீன் மனுவும் தள்ளுபடி செய்யப்பட்டுருச்சு, எப்ப வேணாலும் புஸ்ஸி ஆனந்த் கைது செய்யப்படலாம். சரி, அவங்க பிரஸ் மீட் கொடுக்கல. இந்த ராஜ்மோகன்லாம் எங்க போனாரு? ராஜ்மோகன் மேல எந்த வழக்கும் பதிவு செய்யப்படல, அப்படி இருந்தும் அவர் தலைமறைவு. அந்த கரூர் ஸ்டாம்பேடு அந்த இன்சிடென்ட்டுக்கு பிறகு போனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அவரும் தலைமறைவு. உங்க மேலதான் வழக்கு பதிவே ரெஜிஸ்டர் செய்யப்படலையே, நானும் ரவுடி தான் அப்படிங்கிற மாதிரி நீங்க என்ன பெரிய, நானும் பெரிய ஆள் தான் அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் ராஜமோகனை கலாய்க்கிறாங்க. அதனால பொதுமக்கள் கேட்கறது என்ன தெரியுமா? நியாயமா ஒரு பிரஸ் மீட்டை வச்சு செய்தியாளர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு விஜய் பதில் சொல்லணும். விஜய் செய்தியாளர்களை அவரால் சந்திக்க முடியாது அப்படின்னா, செய்தியாளர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு விஜய்னால பதில் சொல்ல முடியாது அப்படின்னா, விஜய்க்கு அடுத்த நிலைமையில இருக்கக்கூடியவர்கள்லாம் இருக்காங்களே அவங்கள வச்சாவது ஒரு பிரஸ் மீட்டை ஏற்பாடு செய்ய வைக்கணும். எதுவுமே பண்ணாம எதை பத்தியும் கண்டுக்காம இருந்தா என்ன அர்த்தம் அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய கேள்வியா இருக்கு. அதுவும் இல்லாம ஆதவ் அர்ஜுனாவை டேராடூன்ல பிடிச்சிருக்காங்க. செய்தியாளர் கொஸ்டின் கேட்கிறாரு, அவர் பாட்டுக்கு நடந்துகிட்டே போனை பேசிக்கிட்டு உண்மை வெல்லும், உண்மை வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் விஜய் மாதிரியே டயலாக பேசி நடந்து போயிட்டாரு. இது ரெண்டாவது டாபிக். இது ஒரு டிபேட்டா மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.